காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 7 பகுதி 25. சிஷ்யன் விளக்கம். சிஷ்யனுக்கு பிரதம லட்சணம் வினயம் என்றால் அவனுடைய மற்ற லட்சணங்கள் என்ன? குரு, ஆச்சாரியன் முதலான வார்த்தைகளுக்கு அர்த்தம் பார்த்தாற்போல சிஷ்யன் என்பதற்கு அர்த்தம் என்ன என்று பார்த்தால் பெரியவர்கள் மூன்று விதமாக டிஃபைன் பண்ணியிருக்கிறார்கள். சிக்ஷை என்றால் கற்றுக் கொடுப்பது என்பது தெரிந்ததுதானே. இந்த நாளில் தெரியாமலும் இருக்கலாம். சிக்ஷை என்றால் டியூஷன். எவன் சிக்ஷை பெறுகிறானோ அவன் சிஷ்யன். சிஷ்யன் என்பதே சிஷ்யன் என்று ஆகியிருக்கிறது. சிக்ஷ் என்றான் வேர்ச்சொல். அதற்கு படிப்பது, அறிவு சம்பாதித்துக் கொள்வது என்று அர்த்தம். அப்படி பண்ணுபவன் சிஷ்யன். இது ஒரு அர்த்தம். இன்னொன்று, சிஷ் என்ற வேர் சொல்லில் அடியாக சேஷம் என்று வார்த்தை இருக்கிறது. மீந்து போனதை சேஷம் என்கிறோம். மிகுந்து என்பதுதான் மீந்து என்று ஆனது. தமிழில் மிக்கார் மிக்கார் என்று புலவர்கள் சொல்வது எவர்களை? சாதாரணமான லோக ஜனங்களின் லெவலில் இல்லாமல் அதிலிருந்து மிகுந்து மீந்து சேஷமாகி உயர்ந்த லெவலில் இருக்கிறவர்கள் தானே சேஷர் என்று அவர்களை சொல்லலாம். சிஷ்டர் என்று சொல்கிறோமே, இது பேர் சொல்லை வைத்துத்தான். சேஷம் மீந்து போனது என்னும்போது ஒரு வஸ்துவுக்கு உயர்வு தெரியாவிட்டாலும் அதற்கு முன்னே வி சேர்த்து விசேஷம் என்றால் ரொம்ப உயர்வு, ரொம்ப சிறப்பு என்று தானே எடுத்துக்கொள்கிறோம். வி என்ற முன்னடைக்கு எதிர் அர்த்தம் தருவது, இருக்கிற அர்த்தத்திற்கு ஏற்றம் கொடுப்பது என்று இரண்டு குணம் உண்டு. இங்கே சேஷத்திற்கு ஏற்றம் கொடுத்தே விசேஷம். இப்படி சிறப்பு இல்லாமல் சாதாரண பேர் வழியாய் இருந்த ஒருவன் குருவின் சிக்ஷையால் சேஷனாக சிஷ்டனாக உருவெடுக்கும் போதே சிஷ்யன் என்று சொல்லப்படுகிறான். இது இரண்டாவது அர்த்தம். சிக்ஷை என்று தண்டிப்பதையும் சொல்வது. ராஜ தண்டனை என்பதை ராஜ சிக்ஷை என்பார்கள். ராஜா ரக்ஷை சிக்ஷை இரண்டும் தர வேண்டும் என்று சாஸ்திரம். அந்த மாதிரி தன்னுடைய இந்திரியங்கள் கண்டபடி போகாமல் சிக்ஷித்துக் கொள்கிறவனே சிஷ்யன் என்று மூன்றாவது அர்த்தம். இந்திரியத்தை அடக்குவது ஒரு சிஷ்ய லட்சணம் என்றால் அடக்கமாய் இருக்கான் என்கிறோமே, அப்படி ஹம்பிளாக வினயமாக இருக்க வேண்டியது அவனுடைய இன்னொரு லட்சணம். அதனால் தான் சிஷ்யனுக்கு வினீதன் என்றே இன்னொரு பெயர். குருவோடு கூடவே வசிப்பவன் என்பதால் அந்தேவாசி என்றும் அவனுக்கு இன்னொரு பெயர். அப்பா அம்மாவோடு வீட்டில் இல்லாமல் குருகுல வாசத்தில் தானே முற்கால சிஷ்யர்கள் படித்தது. அதனால் அதற்கு முக்கியத்துவம் தந்து இந்த அந்தேவாசி என்றே பெயர் ஏற்பட்டிருக்கிறது. எனக்கு தோன்றுவதுண்டு, அந்தே என்பதற்கு கூட உடன் என்று அர்த்தம் பண்ணுவதை விட உள்ளே என்றே அர்த்தம் பண்ணலாம் என்று. குருவின் கூட இவன் வசிப்பது மட்டுமில்லை, அவருக்கு உள்ளேயே அவருடைய ஹிருதயத்திலேயே இடம் பிடித்து வசிக்க வேண்டியவன். அதுதான் சரியான அந்தேவாசி.
சிஷ்யனின் பிரதம லட்சணம் வினயம். அவனுக்கு மட்டுமல்லாமல் அவன் யாரிடம் அதி வினயமாய் இருக்கிறானோ அந்த ஆச்சாரியனுக்குமே வினய சம்பத் அவசியம் என்று நம் பூர்வ சாஸ்திரங்கள் காட்டுகின்றன.